ஒவ்வொரு குடும்பத்திலையும் கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும் அவங்கவுங்க செய்யக்கூடிய காரியத்தில் உதவி செய்வதுங்கிறது சாதாரணமாக நடக்கக்கூடிய காரியம்தான். தன்னுடைய போருக்கும் இவள் உதவி செய்தாளுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு பரிசை கொடுத்து அந்த பிரச்சனையை அப்பவே முடிக்காம இரண்டு வரங்களை எப்பவோ கொடுத்துட்டு இப்ப படாத பாடு வர்றான் தசரதன் இந்த கைகேயி கிட்ட. ஒரு வரத்தால பரதன் நாட்டை ஆளணுமா, இன்னொரு வரத்தால ராமன் காட்டுக்கு 14 ஆண்டுகள் போகணுமா. அது என்ன 14 வருஷம்னு கேட்டீங்கன்னா, ராமாயணம் நடந்த காலத்துல 14 ஆண்டுகள் ஒருவன் மறைவாக இருந்துட்டான்னா அவன் இறந்ததுக்கு சமமா. அதே மகாபாரதம் நடந்த போது துவாபர யுகத்துல அந்த காலமானது கொஞ்சம் குறைஞ்சு 13 ஆண்டுகள்னு வந்தது. அதனாலதான் பாண்டவர்கள் 12 ஆண்டு காலம் வனவாசமும் ஓராண்டு காலம் அஞ்ஞாத வாசமும் போகணும்னு துரியோதனன் சொன்னான். இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய கலியுகத்துல அந்த 13ங்கிறது 12ஆக மாறிடுச்சு. தர்மசாஸ்திரப்படி 12 ஆண்டுகளுக்கு மேலாகியும் ஒருத்தர் எங்க இருக்கிறார், இருக்கிறாரா இல்லையான்னு தகவல் தெரியலனா அதை பத்தி கவலைப்படாம அவருக்கு சிரார்த்தம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. கைகேயி கேட்ட வரத்துல ராமன் 14 வருஷம் காட்டுக்கு போகணுங்கிறது மட்டும் இல்ல, ஜடாமுடி வச்சுக்கணும், தரையை தொடுற அளவுக்கு தாடியை வளர்த்திக்கணும், கடுமையான வனத்துல போய் இருந்துக்கணும், தீர்த்தங்கள் எல்லாம் நீராடணும், எத்தனை நிபந்தனைகளை போடுறா இந்த கைகேயி. ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனை ஆள நீ போய் தாழிருந் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூழிவங்கானன்னி புண்ணிய துறைகளாடி 7 2 ஆண்டில் வான்னு சொன்னா பாருங்க. தாய் சொன்ன இந்த உத்தரவை தலைமேல் கொண்டு பணிந்து வணங்கிட்டு புறப்படுறான் எம்பெருமான் கோசலையினுடைய திருமாளிகையில போய் சொல்லிட்டு போலாம்னு. பெருமாள் புறப்பாடுன்னு சொன்னா வழக்கமாவே முன்னாடி திராவிட வேதமாகிய 4000 திவ்ய பிரபந்தம் போயிட்டு இருக்கு முன்னாடி, பின்னாடி வேதங்கள் வந்து கொண்டிருக்கும். எம்பெருமான் தனிமையில போக மாட்டான். இப்போ தனிமையாக போய் கொண்டிருக்கிறான் எம்பெருமான். ஆனா முன்னாடி என்ன போச்சான்? குலைக்கின்ற கவரையின்றி கொற்றவன் குடையும் இன்றி இழைக்கின்ற விதிமுன் செல்ல தருமம் பின் இறங்கி ஏக. காட்டுக்கு புறப்பட போற ராமனுக்கு முன்னாடி விதி போகுது, பின்னாடி அவனை பின்தொடர்ந்து கொண்டே தர்மம் போகுது. தாய் கோசலையை போய் பணிந்து வணங்கினான். மகனே ராமா, இது என்ன கோலம்? உன்னை ராஜா ராமனாக சேவிக்க வேணும்னு தானே இரவு பூரா விழித்து கொண்டிருந்து காத்திருந்தேன். என்னாச்சு என்னாச்சு, பட்டாபிஷேகம் நடக்கலையான்னு கேட்டா. அம்மா, கைகேயினுடைய 2 வரங்களால நான் காட்டுக்கு போக போறேன்னு அழுதுட்டு சொல்லல, ரொம்ப விவரமாக சொல்றார். அம்மா, உனக்கு ரொம்ப பிரியமான மகனும் எந்த பழிவாவங்களும் இல்லாதவனுமாகிய பரதனுக்கே நாளைக்கு பட்டாபிஷேகம் நடக்க இருக்கிறதுன்னு சொன்னான் எம்பெருமான். அம்மா, நின் காதல் திருமகன் பங்கமில் குணத்து எம்பி பரதனே துங்க மாமுடி சூட்டுகிறான் நாளைன்னு சொன்னான் எம்பெருமான். இதை கேட்ட கோசலை சொன்னா, ராமா, நீ ஆண்டால் என்ன, உன்னுடைய தம்பி பரதன் ஆண்டால் என்ன, சிறப்பாக இருக்கும், நீங்க எல்லாம் ஒற்றுமையாக இருங்கள்னு வாழ்த்துறா. இப்ப மெல்ல சொன்னான் எம்பெருமான், அம்மா, சக்கரவர்த்தியார் என்னுடைய நன்மைக்காக ஒரு கட்டளை இட்டு இருக்கிறார்னா, வனவாசம் போன்னு தசரதன் சொன்ன போது எம்பெருமான் என்னுடைய நன்மைக்காக எங்க அப்பா இந்த வேலையை செய்ய சொல்லிக்கிறார்னு ஏன் சொன்னார்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதே போலதான் எங்க அப்பா விஸ்வாமித்திர முனிவரோட காட்டுக்கு போன அனுப்புனார். அப்படி முனிவரோட போனதுனாலதான் யாராலும் கொல்ல முடியாத தாடகையை கொன்று, சுபாகுவை கொன்று, யாகத்தை காத்து, அகலிகைக்கு சாப விமோசனம் கொடுத்து, வில்லை வளைத்து, பரசுராமரை வென்று அவருடைய தவ வலிமையெல்லாம் வாங்கி மிகப்பெரிய சிறப்பு வந்தது. கொஞ்ச நாள் காட்டுக்கு போனதுக்கே இவ்வளவு பெரிய நன்மை கிடைக்கும்னா, அப்பாவினுடைய ஆணையை ஏற்று 14 ஆண்டுகள் நான் வனத்துக்கு போனேன்னா எவ்வளவு சிறப்பு கிடைக்கும், அதனாலே எனக்கு விடை கொடுங்கள்னு கேட்கிறான் எம்பெருமான். இதை கேட்ட கோசலை கலங்கிட்டா, ஐயோ ராமா, இது என்ன கொடுமை, பரதன் நாட்டை ஆளட்டும், நீ எதற்காக காட்டுக்கு போக வேண்டும், நீ வனவாசம் போவதாக இருந்தால் நானும் கூடயே வர்ற ராமா, நீ என்னை கூட்டிட்டு போன்னு பதறாங்க கோசலை. இல்லையம்மா, கணவனுக்கு தொண்டு செய்வதுதான் முதல் கடமை. அதுவும் தசரத ராஜா நான் பிரிந்த பிறகு ரொம்ப சிரமத்திலையும் சோகத்திலையும் இருப்பார், நீங்க கூட இருந்து அவருக்கு ஆறுதலும் தேறுதலும் சொல்ல வேணும்னு சொல்லி பணிந்து விடைபெற்று கொண்டு அடுத்தது சுமந்திரையினுடைய அரண்மனைக்கு போகிறான் எம்பெருமான். அங்க போனா லக்ஷ்மணன் காட்டுவாசி மாதிரி மரவுரை தரித்து ரெடியா நின்றுட்டு இருக்கிறார். ராமனுக்கே இப்ப கொஞ்சம் சந்தேகம் வந்துருச்சு, அந்த கைகேயி என்னைத்தான் காட்டுக்கு போக சொன்னாலா இல்லை இவனை காட்டுக்கு போக சொன்னாலா, நீ ஏன் இந்த மரவுரி தரிச்சு நிக்கிற லக்ஷ்மணா? இளைய பெருமாள் 1000 தலை கொண்ட ஆதிசேஷனுடைய அவதாரம். அவர் ராமனா வந்தபோது லக்ஷ்மணனா வந்திருக்கிறார். அடுத்தது அவர் கிருஷ்ணனாக வரும்போது பலராமனாக வரப்போறார். சதா சர்வகாலமும் நீங்காமல் தொண்டு செய்யக்கூடியவர். அதனால முதல் தொண்டன் ஆதிசேஷன் அவருக்கு பேரு. அப்படி சீறிட்டு வர்றான் லக்ஷ்மணன். அப்படின்னா யார் உன்னை காட்டுக்கு போன்னு சொன்னானோ அந்த தசரதனை என்னுடைய அப்பான்னு கூட பார்க்காம இப்போதே அவனை வெட்டி வீசுகிறேன் பாருன்னா. இப்ப ராமபிரான் கேட்டார், அப்பா என்ன தப்பு பண்ணார் லட்சுமணா? அதுவும் சரிதான் அண்ணா, அந்த வரத்தை கேட்டாலே கைகேயி அவளெல்லாம் ஒரு தாயா, அவள் ஒரு பேய், அவளைத்தான் வெட்டுவேன்னு, இப்ப போய் நான் கைகேயியை கொல்ல போகிறேன். கோபப்படாத லக்ஷ்மணா, தாய் கைகேயி மேல என்ன தப்பு இருக்குது? அண்ணா அண்ணா அது கூட சரிதான் அண்ணா, இந்த பரதன் ஒருத்தன் பிறக்காம இருந்திருந்தான்னா இத்தனை சிக்கல் வந்திருக்குமா? அந்த பரதனை இப்போதே கொல்லுகிறேன், அப்புறம் எப்படி அவன் பட்டாபிஷேகம் பண்றான்னு நான் பாத்துறேன். தம்பி பரதனை போய் குறை சொல்றியே லட்சுமணா, பரதன் மேல என்ன பிழை இருக்கிறது? ஆற்றிலே தண்ணி வரலினா அதனுடைய குற்றமா? நதியின் பிழை என்று நறும்புணல் இன்மை அன்றே, பதியின் பிழை என்று பயந்து நம்மை புறந்தால் மதியின் பிழை என்று மகன் பிழை அன்று மைந்த விதியின் பிழை இது, நீ இதற்கு என்னை வெகுண்டது என்றான். யாரையும் குறை சொல்லாத லக்ஷ்மணா, இப்ப நடக்க இருக்கிற காரியங்கள் விதிப்படி நடக்கிறது நான் எம்பெருமான். கோபப்பட்ட லக்ஷ்மணன் சொன்னா, அந்த விதிக்கே நான் ஒரு விதி செய்ய போகிறேன் பாரன்னா. வந்து சுபத்திரை சாந்தப்படுத்துறா லக்ஷ்மணனை. லக்ஷ்மணா, இனிமேல் ராமன் தான் உன்னுடைய தகப்பன், சீதை தான் உன்னுடைய தாய், அவங்க ரெண்டு பேர் இருக்கிற இடம் தான் உனக்கு அயோத்தி. ஆகாததன்றால் உனக்கு அவ்வனம் இவ்வயோத்தி, மாகாதல் ராமன் நம் மன்னவன், வையம் ஈந்தும் போகா உயிர் தாயர் நம் பூங்குழல் சீதையே என்றாள். இந்த சுமித்திரைய அறத்தின் உருவம்னு சொல்றார் கம்பநாட்டாழ்வார். இன்னொரு தாயாக இருந்தா என்ன சொல்லுவா? அவனைத்தானே காட்டுக்கு போச்சொன்னா நீ சிவனேன்னு இங்கேயே இரு, உனக்கு மிகப்பெரிய அமைச்சர் பதவி நல்ல இலாக்கால வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பா.
லக்ஷ்மணா, நீ ராமனோடு காட்டுக்கு போகணும், தம்பிங்கிற உரிமையோட அல்ல, அடியாள் மாதிரி சேவகனாக போகணும். ராமன் திரும்பி வருவதாக இருந்தா தான் நீங்க வரணும். ஒருவேளை அங்க ஏதாவது ஆபத்துனா முதல்ல உன்னுடைய உயிரை நீ விட்டுறணும். யாரு சொல்லுவா இந்த வார்த்தையை? அடியாரினில் ஏவல் செய்தி மண்ணும் நகர்க்கே இவன் வந்திடின் வா, அது அன்றேல் முன்னம் முடி என்றால். இப்ப ராமலக்குமணர்கள் சுமந்திரியை வணங்கிட்டு புறப்படுறாங்க. ஒரு வார்த்தை சீதை இடத்துல சொல்லிட்டு வரலான்னு எம்பெருமான் போனா செய்தியை கேட்ட சீதை ஒரு சனத்துல போய் தன்னுடைய உடைகளை எல்லாம் மாற்றிட்டு மறுபடி தரித்து கொண்டு வந்து முன்னாடி நிற்கிறார். நானும் உங்களோடு வருகிறேன்னு. காடுங்கிறது ரொம்ப வெம்மையானது, ரொம்ப நிறைய சிரமங்கள் இருக்கக்கூடியது. நானாவது ஒரு முறை விஸ்வாமித்திரரோட அந்த காட்டுக்கு போய் பார்த்திருக்கிறேன், நீ ஒண்ணுமே பார்த்ததில்லை, ரொம்ப சிரமமாக இருக்கும், நீ வர வேண்டாம்னு சொல்றான் எம்பெருமான். சீதை சொன்னா, உன் பிரிவினும் சுடுமோ அந்த பெருங்காடு. சீதா கல்யாணம் நடந்தப்போ ஜனகன் கன்னியாதானம் பண்ணி கொடுக்கும் போது ஒரு வார்த்தை சொல்றார் ராமனிடத்துல, ராமா, இந்த சீத்தை என் மகள், உன் நிழல் போல வருவார்னு சொன்னான். காலையில சூரியன் உதிக்கும் போது நம்ம நடந்து போனோம்னா நமக்கு பின்னாடி இந்த நிழல் வரும். அதே சூரியன் உச்சி பொழுதுக்கு வந்துருச்சுன்னு வைங்க, நம்ம கூடயே இந்த நிழல் வரும். அதே பிற்பகலுக்கு மேலேனா நம்ம நிழல் வந்து நமக்கு முன்னாடி போகும். அதுபோல கல்யாணம் முடிச்சு அயோத்திக்கு வரும்போது ராமன் பின்னாடி வரக்கூடிய சீதை, ராமபிரான் காட்டுக்கு போகும்போது கூடயே வர்றா, இலங்கைக்கு போகும்போது ராமனுக்கு முன்னாடியே போயிடுறா. இந்த ஜனக மகாராஜா சரியாத்தான் சொல்லியிருக்கிறாரு. வேற வழி இல்லாம ராமச்சந்திரமூர்த்தி சீதா பிராட்டியையும் இளைய பெருமாளையும் கூட்டிட்டு வனத்துக்கு புறப்படுறார். இவங்க 3 பேரும் தான் போறாங்கன்னு பார்த்தா அந்த அயோத்திவாசிகள் அத்தனை பேரும் அந்த ரதத்துக்கு பின்னாடி வர்றாங்க. சுமந்திரர் தேரோட்ட அந்த ரதமானது வனத்தை நோக்கி போகுது. என்னுடைய ராமனை இனி 14 ஆண்டுகள் பார்க்க முடியாதேங்கிற சோகத்தாலே பெரியவர்கள் சிறியவர்கள் மட்டுமல்ல, அயோத்தியில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் அழுதுதான். ஆவும் அழுத, அதன் கன்று அழுத, அன்று அளந்த பூவும் அழுத, புனல் புல் அழுத, கிள்ளையுடு பூவை எழுத, கிளர்மாட துள்ளுடையும் பூசை எழுத, உரு அறியா பிள்ளை அழுத என்றால் பெரியோரை என் சொல்ல, கருவாயி இன்னும் உருவாகாமல் இருக்கக்கூடிய குழந்தை கூட சிசு கூட அழுதுதான் எம்பெருமானை நீ எப்ப காண்போம்னு. அப்படிப்பட்ட சோகத்தோட எம்பெருமானோடு எல்லாரும் கூட போறாங்க. வனத்தினுடைய எல்லையை போய் அடைந்தான் எம்பெருமான். சுமந்திரரே, தேரை கொஞ்சம் இங்கே நிறுத்துங்கள்னார். என்ன சொல்லியும் இவங்கெல்லாம் திரும்பி போற மாதிரி தெரியல. இன்று இரவு இங்கேயே தங்கலாம்னு சொல்லி எல்லாரையும் உறங்க சொல்லிட்டு சுமந்திரரை கூப்பிட்டு, இப்ப நீங்க தேரை அயோத்திக்கு திருப்பிருங்க, நாங்கள் இப்படியே வனத்துக்குள்ள போயிடுறோம், நாட்டு மக்கள் எல்லாம் நாளை காலை விடிந்ததையும் ராமன் திரும்பி நகருக்கே வந்து விட்டார்னு சொல்லி எல்லாரும் அயோத்தி நோக்கி போய்விடுவார்கள் என்று சொல்லிவிட்டு எம்பெருமான் புறப்படுறான். தசரதனுக்கு நல்ல நண்பனாக, மெய்க்காப்பாளனாக, தேரோட்டியாக, உயர்ந்த அமைச்சனாக இருக்கக்கூடிய சுமந்திரர் கண்ணீரோட ராமனுடைய பாதங்களில் விழுந்து அழுகிறார். இப்படி ஒரு கோலத்தோட எம்பெருமானை நான் பார்ப்பேன்னு நினைச்சு பார்க்கலையேன்னு ஆறுதலும் தேறுதலும் சொல்லி ராமபிரான் அவரை வழி அனுப்புகிறார். தசரத மன்னனிடத்துல நான் என்ன சொல்லட்டும்னு சுமந்திரர் கேட்டபோது 14 ஆண்டுகள் கழித்து நான் திரும்பி வந்து விடுவேன்கிற செய்தியை சொல்லுங்கள்னா, பிராட்டி 3 அத்தைமார்களுக்கும் என்னுடைய மாமாவுக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்லுங்கள், நான் வளர்த்திட்டு இருக்கிற கிளியை பத்திரமாக பார்த்துக்க சொல்லுங்கள்னு சொன்னா ஆகட்டும்னு சொல்லிட்டு சுமந்திரர் வந்து அரண்மனையை சேர்ந்தார். ஐயோ, என்னுடைய மகன் ராமன் எங்கே சுமந்திரா, எங்கே கொண்டு போய் விட்டேன்னு கேட்கிறான் தசரதன் குற்றுயிரும் குலையுருமாக.
ராமன் கானகம் போய்விட்டான்கிற செய்தியை கேள்விப்பட்ட அந்த சனமே வானகம் போனது இந்த தசரதனுடைய உயிர். தேன்னகு மாமலர் கூந்தல் கோசலையும் சுபத்திரையும் சிந்தை நோவ ஊனுருவின் கொடுந்தொழிலை சொற்கேட்டு கொடியவள் தன் சொற்கொண்டு இன்று கானகமே மிக விரும்பி நீ துறந்த வளநகரை துறந்து நானும் வானகமே விரும்பி போகின்றேன் மனுக்குலத்தார் தங்கள் கோவேன்னு சொல்லி தசரதனுடைய இன்னுயிர் வைகுந்தம் போனது.